ஒரு பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த ஆஸ்பத்திரியில அந்த பையனுடைய அப்பா இருப்பார்ல, ஆக்சிடென்ட் ஆன பையனுடைய அப்பா கத்துறாரு, சர்ஜன் எங்கங்க இன்னும் வரல, ஆபரேஷன் பண்ற டாக்டர் என்னங்க வரல, என்னங்க ஆஸ்பத்திரி நடத்துறீங்க, கத்து கத்துன்னு கத்துறாரு. ஒரு அரை மணி நேரத்துல சர்ஜன் வராரு. அவர் வரும்போதே அவருடைய சட்டையை பிடிச்சு கேக்குறாங்க, ஆபரேஷன் பண்ண போறாரு, சட்டையை பிடிச்சு சண்டை போறாரு, என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு உங்களுக்கு அவ்வளவுதான் அப்படி இப்படிலாம் கத்துறாரு. உள்ள போனாங்க, ஆபரேஷன் 2.5 மணி நேரம் நடந்தது, நல்லபடியா முடிஞ்சது. அவர் வெளியே வராரு, உங்க பையன் நல்லா இருக்காங்க, நல்லபடியா ஆரோக்கியமா இருக்காங்க, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுங்க. அப்படியே அவருடைய ஆற்றாமை குறையல. என்ன சார் நீங்க எல்லாம் டாக்டர், ஒரு பொறுப்பு இல்லாம இருக்கீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் இப்படிதான் நடத்துவீங்களான்னு திரும்ப கத்துறாரு. காட் will save யூன்ற மாதிரி அவர் ஆசீர்வாதம் மட்டும் அங்க கிளம்பிடுறாங்க. சார் இவர் கோபம் தாங்காம டீன்ட்ட போய் கத்துறாரு, என்ன ஹாஸ்பிட்டல், அவர் வந்து அரை மணி நேரம் லேட்டா வந்தாரு, என் பையனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நீங்களா பதில் சொல்லுவீங்கன்னு இவர் திரும்ப போய் டீன்ட்ட கத்துறாரு. டீன் சொல்றாரு, சார் உங்க பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அதே மாதிரி அவர் பையனுக்கு நேற்று ஆக்சிடென்ட் ஆச்சுங்க, அவங்க பையன் இறந்து போயிட்டாங்க, இன்னைக்கு அவனுக்கு கடைசி சடங்கு, இறுதி சடங்கு, ரிச்சுவல்ஸ் நடந்துட்டு இருந்தது. உங்க பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தெரிந்த உடனே அவருடைய பையனுடைய உடம்ப அங்கேயே விட்டுட்டு ரிச்சுவல்ஸை பாதியா நிப்பாட்டிட்டு உங்க பையனை காப்பாத்துறதுக்காக இன்னைக்கு வந்திருந்தாருங்க. அவருடைய நிலைன்னு என்னன்னு தெரியாம இப்ப திரும்ப போய் அவர் அந்த பையனுடைய ரிச்சுவல்ஸை பாக்குறதுக்காக போனாருங்கன்னு சென்னையில நடந்த சம்பவம் இது. சென்னையில ஸ்டான்லி மருத்துவமனையில் நடந்த சம்பவம். நமக்காக ஒருத்தர் வரும்போது அவர்களுடைய நிலை என்னன்னே தெரியாம அவர்களை பற்றி நம்ம சாதாரணமான ஒரு நிலையில அந்த கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு போயிடும்ல. நம்மை பற்றி நாம் சிந்திக்கும் போது நமது சக்தி வளர்கிறது, அடுத்தவர்களை பற்றி நாம் சிந்திக்கும் போது நமது சக்தி குறைந்து கொண்டிருக்கிறது.